இந்த மாதம் ரெண்ட் வேற கொடுக்கல, கையிலையும் காசு இல்லை, யார்கிட்ட கேட்குறது?
இந்த இன்டர்வியூல நீ கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவ.
ஆ, இன்னைக்கு ரெண்டு இன்டர்வியூ இருக்குல்ல, ஏதாச்சும் ஒன்றுலையாவது கிடைக்கும்.
ம், அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அப்புறம் உன் பேண்ட்டை வாஷ் பண்ணும்போது அதில் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு, புடி. அப்புறம் இன்டர்வியூக்கு போறல, பஸ்ல போகாத சரியா? வேர்வை ஸ்மெல் வரும். நீ என்ன பண்ணு, ஆட்டோல போ. அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் மளிகை சாமான் மட்டும் வாங்கிட்டு வரியா?
சரி ஸ்வேதா, உனக்கு எந்த பைக் பிடிக்கும்னு சொல்லு, அதையும் உன் பர்த்டேக்கு வாங்கிடலாம். அப்புறம் வீக்கெண்டில் வந்து ஒரு லாங் டிரைவ் போகலாம். கொஞ்சம் வருஷம் நல்லா சம்பாரிச்சு நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கிடலாம். அதுக்கு ஸ்வேதா இல்லம்னே பேர் வச்சிடலாம். ஆ, எப்படியும் கொஞ்ச நாளில் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும்ல.
இன்னைக்கு நீ இன்டர்வியூல செலக்ட் ஆகலையா? சபரி, உன்கிட்ட நான் என்னைக்காச்சும் கேட்டிருக்கேனா? எனக்கு பைக் வேணும், வீடு வேணும், அப்புறம் என்ன லாங் டிரைவ் போகணும்னு. உன் கூட வாழ்கிற வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஹாப்பியாக இருக்கேன். உன் லைஃப்பில் வர நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நானும் ஒன் மந்த்தாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ இன்டர்வியூக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்க. பட் செலக்ட் ஆகுறது உன் கையில் இல்லைல்ல. இங்கே பாரு சபரி, நம்ம லைஃப்பில் எந்த ப்ராப்ளம் வேணால் வரட்டும், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபேஸ் பண்ணணும்.
சரி, நீ உனக்குன்னு எதுவுமே கேட்க மாட்டல்ல, என்னை நீ நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கடி. காலையில் என்கிட்ட காசு இல்லைன்னதும் நீயா கொண்டு வந்து கொடுக்குற, இதில் பொய் வேற.
பேண்ட்டில் காசு இல்லைங்கிறது உண்மைதான், ஆனால் நீ வீட்டு செலவுக்காக கொடுத்த காசு தான் அதெல்லாம். இப்போ பார்த்தியா யூஸ் ஆகுது.
உன்ன மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பொண்டாட்டி கிடச்சிட்டா லைஃப்பில் ப்ராப்ளமே வராது. ஹலோ
ஹலோ சபரி, நாங்கள் விகே லாஜிஸ்டிக்ஸ்லேருந்து பேசுகிறோம். You are selected for the post for manager. Congratulations.
thank you sir, thank you so much sir. Shweta, எனக்கு வேலை கிடைச்சிச்சு ஸ்வேதா.
நான் தான் அப்பயே சொன்னல, நீ கண்டிப்பாக செலக்ட் ஆயிடுவ.
ஆமாம் ஸ்வேதா.
சரி, எனக்கு ட்ரீட் வேணும்.
ட்ரீட்டா? சரி, என்ன வேணும்னு சொல்லு, எங்கே போகலாம்னு சொல்லு. ஏதாச்சும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகலாமா?
அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேணாம். நீ ஊற்றி கொடுக்குற தோசையே எனக்கு போதும்.
சரி இரு, ஊற்றிட்டு வரேன்.